நாகர்கோவிலில் மோட்டார் சைக்கிள் மீது ஆட்டோ மோதிய விபத்தில் பெண் பலி. கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் இருளப்பபுரம் பகுதியைச் சேர்ந்தவர் அனுஷியா, வயது 60. இவர்களது மகன் அருண்குமார், வயது 35. இவர் நேற்று முன்தினம் தனது தாயாரை மோட்டார் சைக்கிளில் ஏற்றிக் கொண்டு நாகர்கோவிலில் உள்ள ஒரு மருத்துவமனைக்கு அழைத்து சென்று கொண்டிருந்தார். அப்போது அவர்கள் செட்டிகுளம் பகுதியில் வந்தபோது, அந்த வழியாக வந்த லோடு ஆட்டோ ஒன்று மோட்டார் சைக்கிளை முந்தி சென்றது. அப்போது எதிர்பாராத விதமாக லோடு ஆட்டோ மோட்டார் சைக்கிள் மீது மோதியது. இதில் இருவரும் நிலை தடுமாறி கீழே விழுந்தனர். இதில் அனுஷியாவுக்கு தலையில் பலத்த காயம் ஏற்பட்டது. உடனே அக்கம் பக்கத்தினர் அவரை மீட்டு ஆம்புலன்ஸ் மூலம் ஆசாரிப்பள்ளம் அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுப்பி வைத்தனர். அங்கு அவரை பரிசோதித்த டாக்டர்கள் அனுஷியா ஏற்கனவே இறந்து விட்டதாக தெரிவித்தனர். தொடர்ந்து இந்த விபத்து குறித்து நாகர்கோவில் போக்குவரத்து போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகிறார்கள்.